சாளுக்கியர்கள் தென்னிந்திய வரலாற்றிலே தனக்கென்று தனி சரித்திரத்தை வைத்திருப்பவர்கள் சாளுக்கியர்கள். இவர்களிலே இரண்டு பிரிவுகள் உண்டு. ஒன்று வாதாபி சாளுக்கியர்கள், இன்னொன்று மேலை சாளுக்கியர்கள். இவர்களிலே வாதாபி சாளுக்கியர்களில் மிகவும் புகழ்பெற்ற அரசனாக இருந்தவன் தான் இரண்டாம் புலிகேசி. செல்வாக்கோடு இருந்த வாதாபி சாளுக்கியர்களுக்கு எதிராக எழுச்சி பெற்று அதிகாரத்தை ராஷ்டிரகூடர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். இவர்களுக்கு அடங்கி ஆட்சி செய்து கொண்டிருந்த இரண்டாம் தைலப்பன் தனது வலிமையை பெருக்கிக் கொண்டு தனது சுய ஆட்சியையும் அறிவித்தான். இந்த தைலப்பனின் வழித்தோன்றர்கள் தான் மேலை சாளுக்கியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். வாதாபி சாளுக்கியர்கள் கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கும் 12ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்திலே தெற்கு மற்றும் மத்திய இந்தியாவின் பெரும்பகுதியை ஆண்டு வந்தார்கள். சாதவாகன பேரரசின் வீழ்ச்சியை தொடர்ந்து தங்கள் சுதந்திரத்தை உறுதிப்படுத்திக் கொண்ட இவர்கள் இந்திய வரலாற்றில் சிறந்த அரசர்களில் ஒருவரான இரண்டாம் புலிகேசியினுடைய காலம் கிபி 609 642 வரை வேகமாக முன்னுக்கு வந்தார்கள். இவருடைய காலத்தில்தான் சாளுக்கிய அரசு தெற்கே பல்லவ நாட்டின் வடக்கு எல்லை வரை விரிவடைந்தது. அதை போல வடக்கிலிருந்து வந்த அரசன் கர்ஷவர்த்தனரை நர்மதை நதிக்கரையில் தோற்கடித்ததும் இந்த இரண்டாம் புலிகேசிதான். இன்னும் தென்கிழக்கு தக்காணத்திலே விஷ்ணு குண்டினர்களையும் தோற்கடித்தார் இந்த இரண்டாம் புலிகேசி. ஆனாலும் கூட பல்லவன் நரசிம்மவர்மன் புலிகேசியை தோற்கடித்து அவனது தலைநகரான வதாபியையும் சிறிது காலம் ஆக்கிரமித்தான். இவர்கள் தலைநகரமாக வதாபியை வைத்திருந்ததால் இவர்கள் வாதாபி சாளுக்கியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாம் புலிகேசி கிபி 610 முதல் 642 வரை சாளுக்கிய மரபின் மிகவும் புகழ்பெற்ற அரசராக இருந்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் சாளுக்கிய பேரரசு தக்காணத்தின் பெரும் பகுதியை உள்ளடக்கி இருந்தது. இவரது இயற்பெயர் எரேயா. முடிசூட்டிக் கொண்ட போதுதான் புலிகேசி என்னும் பெயரை பெற்றுக்கொண்டார். இவர் சாளுக்கிய மன்னன் முதலாம் கீர்த்திவர்மனின் மகனாவார். கிபி 597ஆம் ஆண்டில் இவரது தந்தை கீர்த்திவர்மன் இறந்தபோது இவர் மிகவும் இளவயதாக இருந்ததால் இவருடைய சிறிய தந்தை Mangalesha பகர ஆளுநராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி வந்தார். மங்களேசனும் திறமையான ஆட்சியாளராகவே இருந்தார். அவரது காலத்தில் சாளுக்கிய அரசின் எல்லைகள் விரிவடைந்தன. பதவி ஆசை காரணமாக எரேயா பருவம் அடைந்த பின்னும் கூட அவருக்கு அரச உரிமையை கொடுக்காமல் தனது வழியில் அரசுரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக தனது மகனை முடிக்குரியவனாக அறிவித்தார் மங்களேசன்.
இரண்டாம் புலிகேசி பாதமியை விட்டு வெளியேறி கோலார் பகுதியில் மறைந்திருந்து கொண்டு தனது கூட்டாளிகளின் உதவியோடு படை திரட்டி மங்களேசன் மீது போர் தொடுத்தார். பெட்ட வடக்கூர் கல்வெட்டு கூற்றின்படி எலப்பட்டு சிம்பிகே என்னும் இடத்தில் நடைபெற்ற போரில் மங்களேசன் தோல்வியடைந்து கொல்லப்பட்டார். எரேயா இரண்டாம் புலிகேசி என்னும் பெயரோடு சாளுக்கிய அரியணையில் அமர்ந்தார். இவருடைய காலகட்டத்தில்தான் பல்லவர்களுடன் கடும் போர் நடந்தது. இதனால் சாளுக்கியர்கள் பெரிதும் பாதிப்படைந்தனர். பிறகு மீண்டும் சாளுக்கிய வம்சம் முதலாம் விக்ரமாதித்தன் காலத்தில் தனது பலத்தை பெருக்கிக் கொண்டது.